I love you aunty.
கொஞ்சம் கொழுப்பு.
ஐ ஓடி போயிரு, ஓடி போயிரு, போடா.
வார்த்தை தவறி விட்டாய் கண்ணம்மாமா.
பார்த்து பயமா இல்லை உனக்கு?
என்ன மயிருக்கு
ஆண்டி?
என்னடா
நான் கிஸ் அடிச்சு இப்படி பார்த்துக்கிட்டு
எந்த ஆங்கில போனாலும் ஆண்டிய கரெக்ட் பண்ண.
ஐயோ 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 போடா, அடிக்கிற ஆளு மயிர போ.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
அடிச்ச வேலை டெட் பாடியை கிடக்குறானா இவன், புதுசா வந்து அடிக்க போறானா?
புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
இதுதான் உண்மை. அடிச்சு டெட் பாடி ஆயிடுவேன். ஏன்னா ஆண்டி வயசாகி போச்சு. ஆனால் வயசானாலும் அழகு ஸ்டைலு அப்படியே தான் இருக்கு. சிரிக்கிற பத்தியா?
போயா போ போ.
ஒரே ஒரு ஆசை உண்டா எனக்கு. இப்போ நீங்கள் வந்து ரஜினி அந்த என்ன கூட பாஷா படத்தில் ரஜினி எல்லாரும் வந்து என்ன செய்வாங்க?
என்ன என்ன செய்வாங்க?
நீ தான் சொன்ன ஆண்டி. நீ கை நீட்டுவே, நீ கை நீட்டுவே, நீ தான் வந்து பாஸ் இப்படி இப்படி நீட்டுங்காண்டி. நீ தான் இப்போ ரஜினி பாஸா. இப்போ நான் வர்றேன், வைங்க ஆண்டி, கை இப்படி நீட்டுங்க.
ஆஹா, அந்த மறுபடியும் ஆரம்பிச்சாங்க.
நீட்டு ஆண்டி, நீட்டம் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. இப்போ நான் வந்து உங்கள் என்ன சொல்றது, நான் வந்து உங்கள் தோழர்.
போடா நாதாரி பயல.
அதென்ன உள்ள வந்து ஆத்துல பயிர மாதிரி பயிரமல போட்டனா பொளந்துரும். டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது. பாவி சிரிக்கு மக்கா, உள்ள வந்து கண்ட இடத்துல கடிக்கிறானே.
Subscribe subscribe.